இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராம சீதாப்பழ மரத்தை தான் பார்க்க போகிறோம். ராம சீதாப்பழ மரம் இப்படி தான் இருக்கும், நார்மல் சீதாப்பழம் மாதிரியா. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்குது. பிங்க் கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்காக வேலியில் வந்து எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக காய்ச்சி தொங்குதுன்ட்டு. சேனல் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. லைட்டாக கிளார் அடிக்குது அப்பப்போ. நல்லா இருக்கான்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மரம் அழகாக இருக்குங்க. நேரில் வீடியோவில் ஒரு அளவுக்கு தான் தெரியுது, கேமரா குவாலிட்டி சரியில்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வேலிகள்லாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த தோப்புக்குள்ளே வந்தாங்க எடுத்துகிட்ருக்கோம். இது சொந்தக்காரங்க தோப்பு, இங்கே வந்து எடுத்துகிட்ருக்கோம். எங்கள் தோப்பு இல்லை. இங்கே ஃபுல்லாகவே தென்னை மரமாக தான் இருக்குது. பொள்ளாச்சினாலே ஃபுல்லாக தென்னை மரம் தான். எங்கள் வீட்டுக்கார ஹஸ்பண்ட் வந்து ராம சீதாப்பழத்தை பறித்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு நாலண்ணா வீட்டுக்கு கொண்டு போகிறோம். இங்கே பாருங்கள், இது என்னென்னா கருகாப்பில். எவ்வளோ பெரிய மரமாக இருக்குன்னு பாருங்கள். கீழே இறங்கணும், இதுக்குள்ளே தான். இன்னும் அந்த வழியாக போகலாம். ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தொட்டாச்சு. நீங்கள் அதாவது காசு கொடுத்து நம்ம வாங்கி வச்சுட்ருக்கோம். அங்கே பாருங்கள், ஃபுல்லாக தொட்டாச்சு நீங்கள். அப்புறம் அந்த மரம் இது இலவம் பஞ்சு, அந்த பிரியாணிக்கெல்லாம் போடுவோம். அந்த ஒரு காய் பிளாக் கலரில் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மரம் இது. பாருங்கள், தொட்டாச்சு நீங்கள் பிடிச்ச இழுத்துருச்சு. அதான் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிட்டேன், இருங்க. பாருங்க, ஃபுல்லாக தொட்டாச்சு நீங்கள். இங்கே பாருங்க, காளான். இது என்ன நல்ல காளானான்னு தெரியல,
விஷக்காலம்.
ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. மழை காலத்தில் நிறைய வருங்க. தோப்புக்குள்ள வந்து ரவுண்ட் அடித்தோம்னா கிடைக்கும். இது என்ன மரம்? இதில் ஒரு இது வருமே அந்த பழம், அதெல்லாம் சாப்பிடுவாங்க பிளாக் கலரில். பாருங்க, இங்கே செம்மையாக இருக்கு. கீழே அப்படியே மேலே காமிச்சிட்டுன்னா மரம், அந்த வயலுக்கு மேலே, இது வரப்பு கீழே. இதெல்லாம் இங்கேயும் கையிலே பறிச்சுக்கலாம் போல். பாருங்க, போதுங்க. ஏதாவது சொல்லுவோம், சொல்ல போகிறாங்க. நாலன்னா பொறிச்சிட்டோம். எங்கள் அப்பாவையும் காணோம், கேட்டு பொறிக்கலாமான்னு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மென்மேலும் வீடியோ நாங்கள் போடுறதுக்கு. இது எங்கள் கண்ணுக்குட்டி தாங்க மேய்ஞ்சிட்ருக்கு, அதை பார்க்குறதுக்கு தான் வந்தோம். இது சொந்தக்காரங்க தோப்பில் கட்டி வச்சுருக்கோம். அதை பார்க்குறதுக்காக தான் வந்தோம். அந்த ஆற்றை தாண்டி வந்தோம். ஆமாம், ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்குங்க, அதனால் பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதில் இறங்கி வந்தோம். அந்த ஆற்றையும் காட்டுறோம் பாருங்க. பாருங்க, மூங்கில் மரம். இந்த குச்சி தெரியுதா? இதில் தான் மூங்கில் தயாரிப்பாங்க. எவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்க அடர்த்தியும். சீ, நானே பயந்துட்டேன்.
இப்போதாங்க ஆற்றுக்கு போகிறோம். பாருங்கள் எப்படி எந்த வழியில் வந்திருக்குன்னு. எங்கள் ஊர் பாலம் எப்போ கட்டுவாங்க தெரியல. ஒரு வருஷமாக கட்டுறாங்க கட்டுறாங்க, இன்னும் பாதி வேலையும் கூட முடியல. அதனால் இப்படி ஒரு குறுக்கு வழியில் வந்திருக்கோம் ஆற்றுக்கு, தோப்புக்கு. இந்த முள்ளெல்லாம் எடுத்து போட்டு எங்கள் அப்பா வந்துச்சுன்னா நாங்கள் கிளம்புறோம். எங்கள் அப்பா காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் போகணும். இந்த சேத்துக்குள்ளே போய் அங்கே ஆறு இருக்குது பாருங்கள், அந்த ஆற்றை தாண்டி அந்த சைடு போகணும்.
செருப்பு கையில் பாக்கெட்டில் வச்சு.
ஆ ஓகேங்க, நாங்கள் இதை கடந்துட்டு இது ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. பிடிச்ச நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Bye friends.